ஓ வாமா, எங்க ஒரு வாரமா ஆளே காணோம்.
ஆமாக்கா, கொஞ்சம் பிஸி.
அப்படியா?
என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
நானாம்மா இன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு இந்த பிளவுஸ் கொடுக்கணும், கொஞ்சம் ஒர்க்கு பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆ.
என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்க பிளவுஸ்ல?
பிளவுஸ்ல வந்துட்டு இங்க பாருங்களாம்மா, இது வந்துட்டு பேக் டிசைனு. பேக்ல இந்த ஜமிக்கி வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கான்.
அப்படியா?
இது வந்துட்டு அவங்க நெட்டடு கேட்டாங்களா, நெட்டில் வந்துட்டு இது போல் நம்ம வந்துட்டு டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஆ.
இதில் இன்னும் ஒர்க் பண்ண வேலை இருக்கு.
ஆஹா.
இதில் டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு பேக் நான் முடிச்சிட்டான் ஒர்க் பண்ணி, இப்போ ஃப்ரண்ட்ல வந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கான்.
அப்படியா? அப்படியா? பார்க்கவே அழகா இருக்குக்கா. எப்படி பண்றீங்க?
இதா? இது வந்துட்டு இது ஒரு ஜமிக்கி ஒர்க்கு தான் இது பண்ணிட்டு இருக்கான். இது உனக்கு எப்படி பண்றேன்னு காமிக்கட்டுமா?
அப்படியா? ஆங்க்கா, சொல்லி தரீங்களா?
உட்காரு கீழே.
இது என்னதுக்கா?
இது வந்துட்டு இந்த ஃப்ளவர் மாரி ஒரு ஜமிக்கி இது. இதை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நீடில வந்துட்டு இப்படி கீழே விட்டுடணும்.
அப்படியா?
கீழே விட்டுட்டு இந்த ஃப்ளவர் டைப்பு ஜமிக்கி வாங்கியிருக்கேன் நான். அந்த சாரீ கலரில் இதுதான் கிடைச்சிதா, அதனால் இதை வாங்கியிருக்கேன். இந்த நீடிலுக்குள்ளே இதை விட்டுடணும். விட்டுட்டு இது கூட வந்துட்டு ஒரு பீட்ஸ் விடணும். இப்படி ஒரு பீட்ஸ் விட்டுட்டு இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா இது கரெக்டாக வந்துடும். இது பக்கத்தில் வந்துட்டு நம்ம குத்தணும். பக்கத்தில் குத்தி திருப்பி அதே பக்கத்தில் உள்ள ஒன்று இப்படி குத்தி திருப்பி இந்த பீட்ஸுக்குள்ளே நம்ம குத்துனோம்னா நம்மளுக்கு 2 ஸ்டிச்சு விழுந்துடும், நல்லா டைட்டாக இருக்கும். அதே போல் நம்ம வந்துட்டு எல்லா பீட்ஸும் வந்துட்டு அதே போல் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த ஜமிக்கி விட்டுட்டு அதுக்குள்ளே பீட்ஸை விட்டுட்டு இது கொஞ்சம் ஹேண்ட்லேயே ஸ்டிச் பண்ணணுமாமா கொஞ்சம்.
ஆ.
ஆனால் பார்க்கறதுக்கு ஸ்டிச் பண்ணி முடித்தா பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். அதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் வேலை அதிகம்தான் இது தைக்கிறதுக்கு, கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான் இது. ஏன்னா நம்ம ஹேண்ட்லேயே எப்படி ஸ்டிச் பண்ணிட்டு வரோம்ல, அதனால கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான் இது.
ஆ.
ஆனால் தச்சு முடித்த பிறகு பேக்கில் பார்த்தீங்கல்ல, பேக்கில் டிசைன் பண்ணிருக்கோம்ல, எவ்வளோ அழகாக லுக்காக இருக்குது பாருங்கல்ல, அழகாக இருக்குது.
ஆ. நல்லா ஃப்ளவர் மாதிரி அழகா தைச்சிருக்கீங்க.
அதுதான் தைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான், தைச்ச பிறகு கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. கஸ்டமர் வந்துட்டு நம்மளுக்கு ரெகுலர் கஸ்டமர் அவங்க வந்துட்டு இது போல் தான் வேணும், நானும் டைம் இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
அவங்க ஆனால் கண்டிப்பாக உன்னால் முடியும்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
எப்பயுமே நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்துட்டு என்னால் நான் முடியாதுன்னு சொல்லுவேன், ஆனால் வந்துட்டு அவங்க கேட்டுருவாங்களா, அதனால நான் வந்துட்டு எப்படியா இருந்தாலும் கஷ்டப்பட்டாவது நைட்டு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது அவங்க கேட்டதை நான் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ.
இந்த மேடம்க்கு வந்துட்டு நம்ம தைக்கிறது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக தான் கேட்பாங்க, யாரும் போடாத மாதிரி தான் கேட்பாங்களா டிசைனு. அதனால வந்துட்டு அவங்களுக்கு நான் எப்பயுமே சரி அவங்களுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணி எப்படியாவது டைம் இல்லைனாலும் முயற்சி பண்ணி நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன் அவங்களுக்கு.
பார்க்க கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் லுக்கா இருக்குக்கா.
ஏன்னா ஒரு ஒரு பீட்ஸும் நம்ம வச்சு ஏன்னா நம்ம வந்துட்டு ஒரு ஒரு 2 பீட்ஸ் வச்சு வச்சு தைக்கணுமா.
ஆ.
2 பீட்ஸ் வச்சு நம்ம தைக்கும் போது கொஞ்சம் டைம் ஜாஸ்தி தானே ஆகும்.
ம்.
அதுதான் இன்னும் இல்லை, ஹேண்ட்லாம் வேற ஒர்க் இருக்கு. ஹேண்டில் வேற நெக்கு மட்டும் நெட்டு மட்டும்தானே நம்ம வச்சுருக்கோம். இது ஹேண்ட்லேயும் இப்போ வந்துட்டு ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணணும்.
ம்.
இதை முடிச்சுட்டு தான் அதை பண்ணணும். இன்னைக்கு ஈவினிங் கொடுத்தாகணும். இப்போ டைம் என்னாச்சு, 4:30 ஆயிடுச்சு வேற. நான் ஈவினிங் கொடுத்துருவேன்னு சொன்னேன் நான். நாளைக்கு சண்டே லீவ் இல்லை, எப்பயுமே நம்ம சண்டே வந்துட்டு ஷாப் ஓப்பன் பண்ண மாட்டோம்.
ஆ.
சர்ச்சுக்கு அது போல் நம்ம போயிட்டு வர்றதுக்கே நம்மளுக்கு டைம் ஆகிடும். எப்பயுமே சண்டே வந்துட்டு லீவு தான்.
ஆ.
அதனால தான் இன்றைக்கி சாட்டர்டேங்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப பிஸி ஆகிடுச்சு. இந்த ப்ளவுஸுங்க வந்துட்டு கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு.
ஆ.
அப்புறம் நீனும் இது போல் ஸ்டிச் பண்ணிக்கிறியா? ஸ்டிச் பண்ணி பார்க்குறியா?
ஆக்கா, கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பட் ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம்.
அதுதான்.
அப்பாடி முடிச்சிட்டிங்களாக்கா?
இதோ இன்னும் முடிக்க போகிறோம்மா. இது கொஞ்சம் லாங்காக போகிற ஒர்க்கு. ஆனால் இது வந்துட்டு அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு பாருங்க, முடிக்க போகிறேன்.
நெக்ஸ்ட் என்னக்கா பண்ண போறீங்க ப்ளவுஸில்?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீவு பத்தி இருக்குங்களா, ஸ்லீவில் வந்துட்டு ஒர்க் பண்ணுற வேலை இருக்குது, அதை வேற முடிக்கணும்.
ஆ. அப்படியா?
ஸ்லீவ்லேயும் ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு தான் கஸ்டமருக்கு கால் பண்ணணும். அவங்க ஏதோ ஒரு ரிசப்ஷன் ஃபங்க்ஷனுக்காக கேட்டிருந்தாங்க, அதனால தான் இந்த அளவுக்கு அவங்க ஒர்க் பண்ண சொன்னாங்க.
ஆ.
எப்போ பாரு அந்த ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு அது போல் போடணும், சரி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி கொடு அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஆ.
சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அப்பாடா, பண்ணி முடிச்சாச்சும்மா.
அப்பாடி!
ஃபைனல். பண்ணி முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்துட்டு இங்கே ஒரு முடி போட்டுடலாம். அப்போ தான் வந்துட்டு இது பிரிஞ்சுட்டு வராது. அதனால் இப்படி ஊசியை வந்துட்டு அடியில் குத்தி ஒரு 2 டைம் முடி போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். முடி போட்டு இதை கட் பண்ணி எடுத்துடலாம். பாரு, ஃபினிஷிங் பாரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஃப்ரண்ட்டு, இது வந்துட்டு நம்ம பேக்கில் இது போல் டிசைன் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கா?
ஆக்கா.
இப்போ வந்துட்டு கை இருக்குது பார்த்தீங்களா?
ஆ.
இதை வந்துட்டு நம்ம ப்ளவுஸை ஃபஸ்ட்டு அயன் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா கையில் ஒர்க் பண்ண பிறகு அயன் பண்ண முடியாது. அயன் பண்ணி எடுத்துட்டு அப்புறமா நான் வந்துட்டு கையில் ஒர்க் பண்ணலாம்.
அக்கா, இந்த சாரியோட ப்ளவுஸாக்கா இது?
ஆமாம்மா, இந்த சாரீ தான். இந்த சாரியோட ப்ளவுஸ் தான் இது. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இப்போ வந்துட்டு நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஹேண்டுக்கு மட்டும் நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணுற வேலை இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இப்போ அயன் பண்ணிலாம் முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக தான் நம்ம அயன் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம இதில் வந்துட்டு, ஏன்னா இதில் வந்துட்டு நெட்டுங்கிறதுனால பேப்பர் வச்சு நம்ம அயன் பண்ணணும். அயன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்துட்டு இந்த கைக்கு வந்துட்டு ஒர்க் பண்ண போகிறோம். கையில் வந்துட்டு என்ன ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, இப்போ இந்த ஸ்டோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் நம்ம வந்துட்டு இந்த கைக்கு வந்துட்டு நம்ம கம் வச்சு ஒட்ட போகிறோம். இது வந்துட்டு ஒட்டலாம் வாங்க.
ம்.
இப்போ வந்து நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் எடுத்துக்கிறோம். ஏன்னா தர வந்துட்டு நம்ம நெட்டில் வந்துட்டு இது கொடுக்கும்போது நியூஸ் பேப்பரை வச்சு நம்ம இது பண்ணோம். கம் இல்லைன்னா கீழே ஒட்டும். இப்படி உள்ளுக்குள்ளே நியூஸ் பேப்பரை கொடுத்துட்டு கம் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இந்த சென்டர் பாயிண்டில்.
என்ன கம்க்கா அது?
இது வந்து ஃபேப்ரிக் கம் இது.
விக்ரைலா?
ஆமாம் ஆமாம். கம் வச்சு ஸ்டோன் இப்படி ஒட்டி விடுறோம்.
இதே மாதிரி ஒவ்வொரு நடு பாயிண்ட்ல.
இது மாதிரி இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்துட்டு கம் வச்சு இந்த பாக்ஸ் பாக்ஸாக வருது பார்த்தீங்களா, இதில் நம்ம கம் வச்சு ஒட்டுறோம்.
அப்பாடி அக்கா, எல்லாம் முடிஞ்சுச்சு.
ஆமாம்மா, இவ்வளோ நேரம் ஆச்சு. டைம் என்ன 7 o'clock ஆகுது. எல்லாமே முடிச்சிட்டோம். ஃபைனல் லுக்கு இங்கே பாருங்கள். ஹேண்ட்லலாம் இது போல் நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணி எல்லாமே முடிச்சிட்டோம். இது ஃபைனலாக இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.